இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வழக்கு. வழக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளோட முன்னோர்கள், அதாவது பெரியவர்கள் ஒரு பொருளுக்கு பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. அதே பேரை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுறது தான் வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, சேம் அதே பேரை நம்மளும் கண்டினியூ பண்ணுறது பேர் தான் வழக்கு. இதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இயல்பு வழக்குனா ஒரு பொருளுக்கு இயல்பாகவே நம்ம பேர் வைக்கிறது, இயல்பான பேரா. அதே தகுதி வழக்குங்கிறது அந்த இடத்துல இயல்பான பேர் வச்சோம் அப்படின்னா அது அந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகுதியான ஒரு வார்த்தையில் அவங்க அந்த விஷயத்தை கூப்பிடுறது தான் தகுதி வழக்கு. இயல்பு வழக்குனா அது இயல்பாக இருக்க பேர், தகுதி வழக்குனா இயல்பு பேர் எல்லா இடத்துலையும் செட் ஆகாது. ஒரு சில இடத்துல அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகுதியான சொற்கள் யூஸ் பண்ணணும், அதுதான் தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு மூணு வகைப்படும். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மரு அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கணம் உடையது அப்படின்னா இலக்கண முறைப்படி ஒன்று பேசுறது தான் இலக்கணமுடையது அப்படின்னு நம்ம சொல்வோம். யாழினி பாடல் பாடினாள், இந்த மாதிரி இருக்கிறது தான். அதான் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் இலக்கண முறைப்படி பேசுறது எழுதுறது தான் இலக்கணமுடையது அப்படின்னு சொல்வோம். இலக்கண போலி அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது சொல் வேறுபட்டாலும் பொருள் வந்து மாறவே மாறாது. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நகர்ப்புறம் அப்படின்னு. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னா புறநகர். நம்ம புறநகர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம இங்கே நகர்ப்புறம்னு சொல்கிறோம். புறநகரை நம்ம நகர்ப்புறம்னு சொல்கிறதுனால அதோடைய பொருள் வந்து மாறவே இல்லை. ஸோ சொற்கள் வேறுபட்டாலும் பொருள் வந்து மாறவே மாறாது. இதை நம்ம நாலு வகையாக சொல்லலாம். முதற் போலி, இடைப்போலி, கடைபோலி, அப்புறம் முற்றுபோலி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, முதல் போலி அப்படின்னா முதல் எழுத்து மாறுபடும். ஞாயிறுன்னு எடுத்துக்கோங்க, நம்ம ஞாயிறுன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையான பொருள் என்ன அப்படின்னா ஞாயிறு. ஞாயிறை தான் நம்ம ஞாயிறுன்னு சொல்கிறோம். இங்கே இங்கே பாருங்கள், நம்ம பேச்சு வழக்கில் அது ஞாயிறுன்னு சொல்கிறோம். முதல் எழுத்து மாறுபட்டிருக்கு, இருந்துமே பொருள் மாறவே இல்லை. அடுத்தது கடைபோலி, சாரி இடைபோலி. இடைபோலினா நடுவில் இருக்க வார்த்தை. இப்போது நீங்கள் நெசவுன்னு எடுத்துக்கோங்க. நெசவுங்கிறது நம்ம நார்மலாக சொல்கிற வார்த்தை. ஆனால் உண்மையான வார்த்தை நெயவு. நெயவு இங்கே யான் இருக்க இடத்துல நம்ம சா அப்படின்னு மாற்றி சொல்கிறோம். இருந்துமே இதோட பொருள் மாறவே இல்லை. இதுதான் இடைபோலி. கடைபோலி அப்படின்னா என்ன, நம்ம குடல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையானது என்னன்னா குடர். இப்போ இந்த பக்கம் இரு இருக்கு, ஆனால் அது நம்ம இல்லா மாற்றி சொல்கிறோம். இருந்துமே இதோடைய அர்த்தம் மாறவே இல்லை. இதுதான் கடைபோலி. முற்றுபோலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு எல்லாமே தெரிந்தது அஞ்சு அஞ்சுன்னு எடுத்துக்கோங்க. ஆனால் உண்மையானது என்னது? ஐந்து. ஆனால் அஞ்சுன்னு சொல்லி கூட இதோட ஐந்துன்னு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் அஞ்சுன்னு சொன்னாலும் நினைக்கிறோம். அப்போது இங்கேயும் பொருள் மாறுபடலை. இதுதான் முற்றுபோலி. அதாவது பேச்சு வழக்கில் இருக்கிறத நம்ம எழுத்து வழக்குக்கு மாற்றினா கூட நம்மளுக்கு பொருள் மாறுபடாது. அதுதான் இலக்கண போலி. மரு அப்படின்னா சிதைந்து வருதல். ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி அது தஞ்சாவூர், ஆனால் நம்ம அதை தஞ்சை அப்படின்னு சுருக்கி எழுதுகிறோம். அப்போது இந்த பக்கம் இருக்க வார்த்தை சிதைந்து அது சையா மாறியிருக்கு. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூரில் இருக்க வார்த்தையை நம்ம கோவை அப்படின்னு எழுதுகிறோம். அப்போ மிச்சம் இருக்க எல்லா வார்த்தையும் சிதைந்து இங்கே வையின்னு எழுதுகிறோம். இந்த மாதிரி சொற்கள் சிதைந்து வரது பேர் தான் மருவு அப்படின்னு சொல்லுவோம். தகுதி சொற்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என்ன சொல்லியிருக்கேன், எல்லா இடத்துலையுமே இயல்பான சொற்களை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. சில இடத்துல அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகுதியான சொற்களை தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். எக்ஸா இதை வந்து நம்ம மூணு வகையாக பிரிக்கலாம். இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. இடக்கரடக்கல் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க, அந்த வீட்டுக்கு நீங்கள் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க செத்துட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக அதுக்கு அப்படிங்கிறத வார்த்தையை சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம அதுக்கு வேற ஒரு இனிமையான சொற்கள் யூஸ் பண்ணுவோம். இயற்கை எய்தினார் அப்படின்னு இது சொல்லும்போது யாருக்குமே அவ்வளோ ஒரு அந்த இடத்துக்கு ஏற்ற தகுதியான வார்த்தை மாதிரி இருக்கும். ஒருத்தர் இவர் செத்துட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கும் இவர் இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கு. அப்போ அந்த எற அது ஐ மீன் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகுதியான வார்த்தையை யூஸ் பண்ணுறது தான் இடக்கரடக்கல். மங்களம் அப்படிங்கிறது, மங்களம்னா அவமங்கலமான சொற்கள் எல்லாம் எடுத்துட்டு மங்களமான சொற்கள் யூஸ் பண்ணுறது. இப்போ சுடுகாடுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றதை விட நன்காடுக்கு போயிருக்காங்க அப்படின்னு, நன்காடுனாலும் சுடுகாடுனாலும் ஒன்று தான். ஆனால் சுடுகாடுன்னு சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து அவமங்கலமாக இருக்குது, நன்காடுன்னு சொல்லும்போது அது மங்களமாக இருக்குது. இந்த மாதிரி அவமங்கலமான வார்த்தைகளுக்கு பதிலாக மங்களமான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது தான் மங்களம். அதே குழு குறி அப்படின்னா ஒரு குழுக்கு மட்டும் புரிகிற மாதிரி அவங்க வந்து யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். இப்போ ஆடை, காரை அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வந்து இதை காரை அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, இந்த யானையை வந்து இது பண்ணுறவங்க பாகன் இருக்காங்களே, யானையை கவனிக்கிறவங்க பாகன், அவங்க வந்து ஆடைன்னு சொல்ல மாட்டாங்க, காரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி அவங்க குழுக்குள்ள மட்டும் புரிகிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறது தான் குழு குறி. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரியும், மிச்சவங்களுக்கு அது தெரியாது. இதுதான் குழு குறி. அவ்வளோதான் வழக்கு.